அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏகவல்ல நாயன் ரப்புல் இஸ்ஸத் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் சொந்தமானதாயிருக்கும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் சைதுல் கௌனைன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியூன்கள், சங்கை பொருந்திய இமாம்கள், இறை நேசச் செல்வர்கள், மூமின் முஸ்லிம்களாகிய நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. சங்கையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் எவைகளை நாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்களோ அவைகளை நாம் எடுத்து நடக்கும் விஷயத்திலும், அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் எவைகளை விட்டும் நாம் விலகி ஒதுங்கி நடந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்களோ அக்கர்மங்களை விட்டு முற்றிலும் விலகி ஒதுங்கி நடந்து கொள்ளும் விஷயத்திலும், ஹராம் ஹலாலுக்கு மத்தியில் சுபஹாத் என்னும் சந்தேகமான கர்மங்களை பேணிக் கொள்வதின் விஷயத்திலும் முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்கள் அனைவர்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்தை செய்து கொள்கிறேன், நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன். சங்கையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மேலே ஆரம்பமாக ஓதி காண்பிக்கப்பட்ட சூரா பக்ராவின் இருநூத்தி அறுபதாவது அத்தியாயத்திலே திருவசனத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை அல்லாஹு தஆலா எடுத்து கூறுகிறான். அது ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்வின் மூலமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உம்மத்த முஹம்மதியாவுக்கு அந்த நிகழ்வை, அந்த சம்பவத்தை எடுத்துச் சொல்வதின் மூலமாக அதனுடைய நோக்கம் என்ன, அந்த நிகழ்வின் மூலமாக அந்த நிகழ்வு எமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு போது ஒரு கடற்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே ஒரு செத்த பிணத்தை அவர்கள் பார்த்தார்கள். சில ரிவாயத்தின் பிரகாரம் அது ஒரு இன்சானுடைய செத்த ஒரு பிணம் அல்லது ஒரு கழுதை அல்லது பெரிய ஒரு மீனுடைய ஒரு செத்த பிணம் என்பதாக சொல்லப்படுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிணத்தை பல மிருகங்களும் பறவைகளும் மீன்களும் கொத்தி கொத்தி சாப்பிடுவதை பார்த்தார்கள். அப்போது அவர்களுடைய உள்ளம் விரும்பியது, இதை அல்லாஹு தஆலா மீண்டும் எவ்வாறு இதை உயிராக்குகிறான் என்பதை அவர்கள் பார்ப்பதற்காக வேண்டி அவர்கள் விருப்பப்பட்டார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்டார்கள், ரப்பி அரினி கைஃப துஹியில் மௌத்தா, எனது ரப்பே, மௌத்தானவர்களை நீ எவ்வாறு மீண்டும் ஹயாத்தாக்கி எழுப்புவாய் என்பதை எனக்கு காண்பிப்பாயாக. அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டான், அவலம் துக்மின், இப்ராஹிமே, அந்த விடயத்திலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், வலாக்கின் லியத்மஇன்ன கல்பி, எனது ரப்பே, எனக்கு இருக்கிறது மௌத்தானவர்களை ஹயாத்தாக்கக்கூடிய சர்வ வல்லமையுடையவனாக நீ இருக்கிறாய் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. என்றாலும் எனது கல்பு அதை பார்த்து அந்த நிகழ்வை உன்னுடைய ஹயாத் இஹ்யாவுல் மையித், மௌத்தாக்களை ஹயாத்தாக்கக்கூடிய அந்த ஆற்றலை நான் ஷுஹூது செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அதன் மூலமாக எனது உள்ளத்துக்கு அமைதியை நான் நாடுகிறேன், விரும்புகிறேன் என்று சொன்ன நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உத்தரவிட்டான், நாலு பறவைகளை நீங்கள் பிடித்து அவைகளை அறுத்து அதனுடைய தலையை வேறாக எடுத்து வைத்துக்கொண்டு அதனுடைய ஏனைய பாகங்களை கண்டம் கண்டமாக துண்டு துண்டாக வெட்டி அந்த நாலு பறவைகளுடைய அந்த இறைச்சியை ஒன்றரை கலந்து அதை நாலாக பங்கிட்டு அதில் ஒரு பங்கை நாலு பங்கை ஒவ்வொரு நாலு மலைகளுக்கு மேல் வைத்துவிட்டு நீங்கள் அந்த பறவையினுடைய பெயரை சொல்லி அலையுங்கள், அந்த பறவையினுடைய தலைகளை உங்களிடத்திலே வைத்துக்கொண்டு அதனுடைய பேரை சொல்லி அழையுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு நாலு பறவைகளை பிடித்து அறுத்து தலைகளை வேறாக்கி அதனுடைய உடம்புகளை இறைச்சிகளை துண்டு துண்டாக வெட்டி ஒன்றரை கலந்து நாளாக பங்குட்டி நாலு பங்கை ஒவ்வொரு பங்கையும் ஒவ்வொரு மலைக்கு மேல் நாலு மலைக்கு மேலே வைத்துக்கொண்டு அந்த பறவைகளுடைய பேரை சொல்லி சொல்லி அழைக்கின்ற பொழுது அந்த பறவைகள் அப்படியே அதனுடைய உடம்பெல்லாம் ஒன்று சேர்ந்து தனித்தனியாக ஒன்று சேர்ந்து எந்தெந்த பறவைகளுடைய பெயரை சொல்லி அழைக்கிறார்களோ அந்த பறவைகள் அதனுடைய தலை இல்லாமல் அப்படியே வானத்திலே பறந்து கொண்டு வந்தது. தலையை தூக்கி அப்படி மேலே வீசினார்கள். அந்த தலை அதோடு போய் ஒட்டி கொண்டது. அந்த பறவைகள் பறந்து சென்றது. இது சம்பவம். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த நிகழ்வை எமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாம் குஷைரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதை பற்றி விளக்குகின்ற பொழுது சொல்கிறார்கள், நபிமார்களுடைய ஈமான் என்பது மிக உயர்ந்த ஜரஜா, ஹக்குல் யகீன் என்ற ஜரஜாவை அடைந்த ஈமானாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அப்படியான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே இப்படி கேட்டதின் காரணம், அதை பார்த்து அல்லாஹ்வுடைய இஹ்யாவுல் மையித், மையத்தை ஹயாத்தாக்குகின்ற அந்த குணத்தை, அந்த தன்மையை, அந்த சிஃபத்தை அது வெளியாகுவதை ஷுஹூது செய்து தன்னுடைய உள்ளத்தை ஹயாத்தாக்கிக் கொள்வதற்கு நாடினார்கள் என்று இமாம் குஷைரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாலு வகையான பறவைகளை பிடித்து அறுக்குமாறு சொன்னான். அதில் முதலாவது தாவூஸ், மயில். இரண்டாவது நஸ்ர் என்று சொல்லக்கூடிய கழுகு. மூன்றாவது சேவல், தீக் சேவல். நாலாவதாக அல் குராப், காகம். இந்த நாலு பறவைகளையும் பிடித்து அறுக்கும்படி சொன்னான். இந்த குறிப்பாக இந்த நாலு பறவைகளை அறுக்கும்படி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின் நோக்கம், அதில் உள்ள ஞானம் என்ன என்பதை இமாம்கள் நமக்கு தஃப்சீரிலே விளக்குகின்ற பொழுது, இந்த நாலு பறவைகளும், இந்த நாலு பறவைகளிலே இருக்கின்ற குணங்கள், குவாலிட்டிஸ், அதனுடைய குணங்கள் இன்சானோடு இருக்கிறது. அந்த நாலு பறவைகளிலே இருக்கக்கூடிய அத்தனை குணமும் மனிதனிலே, இன்சானிலே இருக்கிறது. உதாரணமாக மயில் என்பது, அந்த மயிலிலே தற்பெருமை, பெருமை என்ற குணம் அந்த மயிலுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த மயில் தன்னுடைய தோகையை விரித்து அப்படியே ஆடு ஆடுகின்ற பொழுது, இந்த உலகத்திலே என்னை விட்டால் என்னை விட பேரழகு எதுவும் இல்லை என்ற ஒரு தற்பெருமை அதனுடைய உள்ளத்திலே இருக்கிறது மயில். அடுத்ததாக நசர், கழுகு என்பது ஷஹ்வத்துல் அக்லி வ ஷுர்ப், அதுக்கு இருக்கக்கூடிய அதிகமான அந்த குணம் எப்போதும் சாப்பிடுவதும் குடிப்பதும் உண்ணுதல் பருகுதல், இதிலேயே அதனுடைய இச்சை அதிகமாக இருக்கிறது. சாப்பாட்டிலே அதிகமான இச்சை, எதை பார்த்தாலும் அதை பிடித்து சாப்பிட வேண்டும் என்ற ஒரு இச்சை அதுக்கு இருக்கிறது. உண்ணுதல் குடிக்குதல் என்பதில் அதிகமான இச்சை கொண்டது கழுகு. மூன்றாவதாக சேவல். அந்த சேவலிலே காம உணர்வு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. உடல் இச்சை, காமம் அதிகமாக அந்த சேவலிலே இருக்கிறது. அடுத்ததாக நாலாவதாக காகம். காகத்திலே இருக்கக்கூடிய ஒரு குணம் பேராசை. அந்த காகத்துக்கு அதிகமான பேராசை இருக்கிறது. எல்லா விடயத்தையும் அது கொத்தி சாப்பிடும், ஆனால் காகத்தினுடைய பிணத்தை சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை. அந்த அளவு அந்த காகம் பேராசை பிடித்தது. இந்த நாலு குணங்களும் மனிதனிலே, இன்சானிலே இருக்கிறது. இந்த நாலு குணங்களும் இன்சானுடைய, இன்சான் படைக்கப்பட்ட மூலப்பொருள் இருக்கிறதல்லவா, அந்த மூலப்பொருளிலே இருந்து வெளியாகக்கூடிய தன்மை. இன்சான் படைக்கப்பட்ட அந்த மூலப்பொருள் மண், தண்ணீர், நெருப்பு, காற்று. இந்த நாலு அனாசிர்களை கொண்டுதான் இன்சான் படைக்கப்பட்டிருக்கிறான். எனவே இந்த நாலு அனாசிர்களின் அடிப்படையிலேதான் அந்த நாலு பறவைகளை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பிடித்து அறுக்கும்படி சொன்னான்.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொரு விடயத்தையும் ஜோடி ஜோடாகத்தான் படைத்திருக்கிறான். இன்சானிலே காணப்படுகின்ற, இன்சான் படைக்கப்பட்ட அந்த மூலப்பொருள்களில் நாலு வகையான இந்த மூலப்பொருள்களில் மண்ணினுடைய சோடி தண்ணீராக இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வாறு கணவ ஒரு ஆணும் பெண்ணும் சோடியாக இருக்கிறார்களோ அதே போன்று மண்ணினுடைய சோடி நீர், தண்ணீராக இருந்து கொண்டிருக்கிறது. நெருப்பினுடைய சோடி காற்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு சோடிகளில் இருந்து பிறக்கின்ற சில குணங்கள், மண் தண்ணீர் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டும் ஒன்று சேர்ந்து அதிலிருந்து வெளியாகக்கூடிய குணம்தான் பேராசை. அதே போன்று புகுல் என்று சொல்லக்கூடிய கஞ்சத்தனம், அதான் அதே போன்று நெருப்பு காற்று, இந்த இரண்டு மூலப்பொருள்களும் ஒன்று சேர்ந்து வெளியாகக்கூடிய குணம் தன்மைதான் அல் கலபு வஷ்ஷஹ்வத், கோபம், இச்சை, மனோ இச்சை. மேலும் ஹிரிஸ், பேராசை என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கொரு ஜோடி இருக்கிறது. பேராசை என்று சொல்லும் பொழுது அதனுடைய ஜோடி அல் ஹசத், பொறாமை. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு பேராசை இருக்கிறதோ அந்த பேராசையுடன் அவனுக்கு பொறாமையும் இருக்கும், பொறாமையும் வந்துவிடும். அதே போன்று அல் புகுல், கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்தினுடைய சோடி அல் ஹிக்த், குரோதம். எப்பொழுது ஒரு மனிதனிடத்திலே கஞ்சத்தனம் இருக்கிறதோ அந்த கஞ்சத்தனத்தோடு சேர்த்து அதனுடைய சோடியாகிய குரோதத்தன்மையும் அவனுக்கு உண்டாகிவிடும். அதே போன்று கோபம், அதனுடைய சோடி அல் கிபர். கிபர் என்று சொன்னால் நான் என்று சொல்லக்கூடிய மமதை, தலைக்கணம் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த தலைக்கணம், மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய அந்த குணம் கிபர் என்று சொல்லக்கூடிய அந்த தலைக்கணம். எனவே எப்பொழுது வலவு இருக்குமோ அவனிடத்திலே அந்த கிபரும் ஒன்று சேர்ந்து வந்துவிடும், அதனுடைய சோடி. அதே போன்று ஷஹ்வத், இச்சை என்பதற்கு ஒரு சோடி கிடையாது, அதற்கு பல சோடிகள் இருக்கிறது. அந்த இச்சை என்பது எல்லா சோடிகளுடன் எல்லா தன்மைகளுடன் உடனும் இணைந்து கொள்ளும்.
பேராசையுடன் இச்சை சேரும், கஞ்சத்தனத்துடனும் இச்சை சேரும், ஹசத் என்னும் பொறாமையுடனும் இச்சை சேர்ந்து கொள்ளும், குரோதம் என்று சொல்லக்கூடிய ஹிகத் அது அதுடனும் பொறாமை சேர்ந்து கொள்ளும், கோபத்துடனும் பொறாமை ஷஹுவத் சேர்ந்து கொள்ளும், இச்சை சேர்ந்து கொள்ளும், கிபர் என்று சொல்லக்கூடிய அந்த மமதையுடனும் ஷஹுவத் சேர்ந்துவிடும். எனவே இச்சை என்பது அது நஃப்ஸினுடைய குணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் சூஃபியாக்கள் ஆரிஃபீன்களுடைய அந்த தஃப்சீர் விளக்கத்தின் அடிப்படையிலே இந்த ஆயத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறவைகளை அறுக்கச் சொன்ன அந்த காரணம் முஜாஹதத்துன் நஃப்ஸ், நஃப்ஸோடு ஜிஹாது செய்து உங்களுடைய நஃப்ஸை அறுத்து விடுங்கள். ஈகோ, தன்னுடைய ஈகோ, தன்னுடைய நஃப்ஸை அறுத்து விடுங்கள் என்று பொருளாகும். அந்த நஃப்ஸை அறுப்பதின் மூலமாக அந்த நஃப்ஸினுடைய குணம், கெட்ட குணங்களாகிய பேராசை, பொறாமை, கஞ்சத்தனம், குரோதம், தலைக்கணம், கோபம் போன்ற இச்சை, மனோ இச்சை போன்ற எல்லா குணங்களையும் அறுத்தி முஜாஹதத்துன் நஃப்ஸ், நஃப்ஸோடு ஜிஹாத் செய்தி, நஃப்ஸோடு போர் செய்தி, தன்னுடைய ஈகோ, தன்னுடைய சொந்த அந்த நான் என்ற மமதையோடு ஜிஹாது செய்தி அதை அடக்கி ஜிக்ரின் மூலமாக அதை அடக்கி அதை சுத்தப்படுத்துவதுதான். அப்படி சுத்தப்படுத்துகின்ற பொழுதுதான் ஒரு மனிதனுடைய உள்ளம் ஹயாத்தாக்குகிறது. எப்போது ஒரு மனிதனுடைய உள்ளம் ஹயாத்தாகும் என்று சொன்னால், தன்னுடைய நஃப்ஸோடு அவன் முஜாஹதா செய்தி, போர் செய்தி, அந்த நஃப்ஸிலே இருக்கக்கூடிய இந்த கெட்ட குணங்களை அழித்து நஃப்ஸை தனக்கு அடிமையாக்கிக் கொள்ளுகின்ற பொழுதுதான் அந்த மனிதனுடைய உள்ளம் ஹயாத்தாகுகிறது, உள்ளம் உயிர் பெறுகிறது. எப்போது உள்ளம் உயிர் பெறுமோ அந்த உள்ளத்திலே அல்லாஹுடைய ஞாபகம், அல்லாஹுடைய இறை சிந்தனை, தக்வா, அல்லாஹுடைய நேசம், அல்லாஹுடைய ரசூலுடைய நேசம், இறை நேசர்களுடைய நேசம், இவ்வாறு இவை அனைத்தும் எமது உள்ளத்திலே வர வேண்டுமேயானால் நாம் முஜாஹதத்துன் நஃப்ஸ், நஃப்ஸோடு போர் செய்தி நஃப்ஸிலே இருக்கின்ற இந்த கெட்ட குணங்களை அழித்து எங்களுடைய உள்ளத்தை ஹயாத்தாக்கிக் கொள்வதுதான் இந்த சம்பவத்தின் மூலமாக எமக்கு ஆத்மஞான கருத்துக்களை எமக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறது இந்த சம்பவம்.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், சயஅதி ஜமானுன் அலா உம்மதி, எனது உம்மத்தினர்களுக்கு ஒரு காலம் வரும், அப்போது யுஹிப்பூன ஹம்சன் வயன்சௌன ஹம்சன், ஐந்து விடயங்களை ரொம்பவும் நேசிப்பார்கள், ஐந்து விடயங்களை மறந்து விடுவார்கள். முதலாவதாக யுஹிப்பூனல் ஹயாத், இந்த உலகத்திலே நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று பேராசை கொள்வார்கள். ஆனால் வயன்சௌனல் மமாத், மரணத்தை மறந்து விடுவார்கள். இரண்டாவதாக யுஹிப்பூனல் மால, பொருள் செல்வங்களை அவர்கள் நேசிப்பார்கள், பேராசை கொள்வார்கள். வயன்சூனல் வயன்சௌனல் ஹிசாப, ஆனால் நாளை மர்மையிலே ஹிசாப் என்னும் கணக்கை அவர்கள் மறந்து விடுவார்கள், கணக்கு கொடுக்க வேண்டுமே என்பதை மறந்து விடுவார்கள். மூன்றாவதாக யுஹிப்பூனல் குசூர வயன்சௌனல் குபூர, உலகத்திலே அதாவது கோபுரங்களை, பிரமாண்டமான மாடா மாளிகைகளிலே வாழ வேண்டும் என்று அவர்கள் பேராசை கொள்வார்கள். ஆனால் கபரை, கபருடைய வாழ்க்கையை மறந்து விடுவார்கள். யுஹிப்பூன துன்யா வயன்சௌனல் ஆஹிரா, உலகத்தை, இவ்வுலகத்தை அதிகமாக நேசிப்பார்கள், உலகத்திலே இருக்கின்ற வஸ்துக்களை நேசிப்பார்கள், எல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டுமே என்று பேராசை கொள்வார்கள். ஆனால் மறுமையை, ஆகிரத்தை மறந்து விடுவார்கள். ஐந்தாவதாக யுஹிப்பூனல் ஹல்க, சிருஷ்டிகளை நேசிப்பார்கள். வயன்சௌனல் ஹாலிக, சிருஷ்டி கர்த்தாவாகிய அல்லாஹுவை மறந்து விடுவார்கள், அல்லாஹுடைய திக்கரை புறக்கணித்து விடுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதே போன்று பரிசுத்த குர்ஆனிலே எத்தனையோ சம்பவங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. முன்னால் உண்டான நபிமார்களுடைய அந்த உம்மத்தினர்கள் நடந்த அந்த சம்பவங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஏன் அது சம்பவங்கள் மாத்திரமல்ல, வெறும் வெறுமனே சம்பவங்களாக மாத்திரம் நாம் அதை பார்க்கக்கூடாது.
அதன் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது, அதன் மூலமாக அதை சொல்வதின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எதை வலியுறுத்தி உறுத்துகிறான் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே முஜாஹதத்துன் நஃப்ஸ், நஃப்ஸோடு போர் செய்வது, அந்த நஃப்ஸோடு போர் செய்து அந்த நஃப்ஸை வென்று அந்த நஃப்ஸை தனக்கு அடக்கி வைப்பதுதான், அதன் மூலமாகத்தான் எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் ஹயாத்தாக்கிக் கொள்ள முடியும். அந்த உள்ளங்களை எப்படி ஹயாத்தாக்குவது, நஃப்ஸோடு எவ்வாறு போர் செய்ய வேண்டும், nafs என்றால் என்ன, நஃப்ஸினுடைய யதார்த்தம் என்ன, நஃப்ஸினுடைய ஹகீகத் என்ன என்ற அறிவுகளை, ஞானங்களை நாம் பெற வேண்டும். அப்படி அந்த ஞானங்களை நாம் பெற்றால்தான் அதன் அடிப்படையிலே நாம் நஃப்ஸோடு நாம் போர் செய்து அந்த நஃப்ஸை தனக்கு அடிமையாக்கி அந்த நஃப்ஸிலே உள்ள கெட்ட குணங்களை அழித்து எங்களுடைய உள்ளங்களை நாம் ஹயாத்தாக்கிக் கொள்ள முடியும். அந்த இல்மு, அந்த அறிவு ஞானங்களை கற்றுக் கொடுத்து நஃப்ஸோடு எவ்வாறு ஜிஹாது செய்ய வேண்டும், முஜாஹதா செய்ய வேண்டும் என்ற பயிற்சிகளை அளிக்கக்கூடிய கலாபீடங்கள் தான் தரீகாக்கள் என்று சொல்லப்படுகிறது. சூஃபித்துவ பாதைகள் தரீகாக்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸோடு போர் செய்ய வேண்டுமேயானால் நிச்சயம் அவருக்கு ஒரு வழிகாட்டி இருக்க வேண்டும். அவருக்கு ஒரு காமிலான ஒரு பீர முர்ஷித் இருக்க வேண்டும். அவர்களுடைய வழிகாட்டலின் மூலமாக, அவர்களின் மூலமாக அந்த ஞான அறிவுகளை பெற்றி நாம் எங்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து.